உடம்புல ஒண்ணுமே இல்லை, மனசு சரியா இருந்துச்சுன்னா உடம்பு சரியாயிரும். அதை தெளிவுறுத்திற்கு தான் மறைவானதை பற்றி அறிவிக்கக்கூடிய வேதம். வேதம் எதுக்கு? மறைவானதை பற்றி அறிவிக்கக்கூடியதுதான் வேதம். இதுல இந்த மருத்துவம் சிறந்தது, அந்த மருத்துவம் சிறந்தது அதெல்லாம் இல்லை. நீங்க நம்பிக்கை இல்லைன்னா எவ்வளவு பெரிய சக்தி படைச்ச அவரு இருந்தாலும் அங்கே குணமாகாதுங்க. நீங்க நம்பினா தான். நீங்க நம்புனா குணமாவீங்க. ஆனா என்ன சொல்லுவீங்க? அவர் என்னை குணப்படுத்திட்டாருன்னு சொல்லுவீங்க. அவர் குணப்படுத்தல, உங்க நம்பிக்கை, அதன் மீது தெளிவு. உங்கள் இறைவன் முதலில் உங்களுக்கு அருளை வழங்குகின்றான், அதனால குணமாறீங்க. அவர் என்ன ஆயிடுது? இறைவனுக்கு நன்றி பாராட்டுவதற்கு பதிலாக யாரிடம் சென்றீர்களோ அவங்கள புகழ ஆரம்பிச்சிருங்க. இவர் தான் என்ன குணப்படுத்தினாரு, இவர் தான் என்ன குணப்படுத்தினாரு சொல்றீங்க. இனி உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அந்த நம்பிக்கை வரவும் வராது, அவர் கொடுக்கவும் முடியாது, அவரால் நம்பிக்கை கொடுக்க முடியாது. நீங்கள் நம்பினீர்கள், குணமடைந்தீர்கள். ஆனால் அதை அவர் மீது அவர் சரி பண்ணார், அவர் குணப்படுத்தினார்னு சொல்றீங்க. இப்பொழுது உங்களுக்கு நம்பிக்கை இனி வராது. அதன் காரணமாக தான் முதல்ல நல்லா இருந்துச்சு, ஆனா அதுக்கப்புறம் வந்து இங்க போலாமா அங்கே போலாமா, அதுக்கு செய்யலாமா எதுக்கு செய்யலாமா நீங்க தேடுறது காரணம். அப்ப குணப்படுத்த அவரு, இப்ப அவர் இல்லை, இப்ப அதனால குணமாகுதுன்னு நினைக்க ஆரம்பிச்சிருங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலத்துல, எல்லா காலத்திலும் யாரும் யாரையும் குணப்படுத்துவதில்லை. உங்களுடைய நம்பிக்கை என்ன நம்பிக்கை? நன்மை எனக்கு வேண்டும் என்று நம்பினீர்கள், அது நிகழ்ந்ததே தவிர அதற்கு அவர் சாட்சியாக இருந்தார். உங்களை உங்களின் பாதையில், உங்களின் நம்பிக்கையின் பாதையில், உங்கள் உள்ளத்தின் பாதையில் அவர் உங்களை திருப்பினார். உங்கள் முகம் அடிக்கடி வானத்தை நோக்கி நான் காண்கின்றேன், நீங்கள் விரும்பும் உங்களுடைய உள்ளத்தின் பாதையில் நான் திருப்புகின்றேன். அவர் உள்ளத்தின் பாதையில் திருப்புகிறார். நீங்களும் அவர் தான் சரி பண்ணாருன்னு நினைச்சுக்கிறீங்க. இங்கதான் பிரச்சனை. இப்படி அவர் என்ன பண்ணாரோ அந்த மருத்துவம் வளர ஆரம்பிக்குது. அவர் சொல்ல வந்தது வேறு, நீங்கள் எடுத்துக்கொண்டது வேறு. இப்படிதான் ஒவ்வொரு மருத்துவமும் உருவாகிட்டே இருக்கு. என்னென்ன மருத்துவங்களும் முதல்ல போனவனுக்கு குணமாகுது. ஏன் குணமாகுதுன்னா, முதல் தடவை குணமாகுது ஏன்னா நம்புறாங்க, நம்பி போறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை. நீங்க எங்க திருந்த வேண்டும்? உங்களுடைய உள்ளத்தில், உங்களுடைய மனதில் நீங்கள் திருந்த வேண்டும். அங்கு உங்களுடைய இறைவனை உதவ வேண்டும். உங்களுடைய மனது கதவு திறக்கப்பட வேண்டும். அதுக்கப்புறம் உடம்பு அதுக்கு பின்னால் வரும். ஆனால் நீங்கள் உடலை சரி செய்து கொண்டு சரி செய்கிறேன் என்று அறிவித்து மனசு மாறவே இல்லையே. மனசுல அதே கேடுகள் இருக்கு. அதென்ன தொடக்கம்? நோய் நாடி நோய் முதல் நாடின்றது மனசுல, உடம்புல கிடையாது. ஒரு கிருமி வந்துருச்சு, கிருமி ஏன் வருது இங்க? உங்க மனசு சரியில்லை, கிருமி எங்க வருது? மனசு சரியா இருந்தால் அந்த கிருமி இங்க வராது, வந்தாலும் உங்களை ஒன்றும் செய்யாது. மனதில் கேடு இருந்தால் அது உங்களுக்கு ஜீரணிக்காது, உடல் உதவாது. உடல் உங்களுடைய மனதிற்குத்தான் கட்டுப்படும், மனம் உங்களுடைய இறை வாக்குகளுக்கு கட்டுப்படும். அதனால்தான் இது நேர்வழி காட்டி. இது நேர் மனதிற்கு உடல் பணிய வேண்டும், இது நேர்வழி. மனம் உள்ளத்தின் அந்த செய்திக்கு பணிய வேண்டும், நேர்வழி. மனம் பிரித்தெறிந்து காட்டப்பட வேண்டும், நினைவூட்டுதல். உங்களுக்கு நினைவுபடுத்தப்படுது.